வணக்கம். விறுவிறுப்பாக பரபரப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்தான கூட்டணி பேரங்கள் போய்கிட்டு இருக்கு. இந்த சூழலில் இன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய வியூக வகுப்பாளர் என்ன பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுகவுடன் தவெக கூட்டணி இல்லை, எங்களுடைய முதல் எதிரி பிரதானமான எதிரி திமுகவுடன் நாங்கள் நேரடியாக மோதுறோம். ஏன்னா விஜய் அவர்கள் என்ன சொன்னார் முதல் மாநில மாநாட்டிலையும் சரி, அடுத்தடுத்து என்ன சொன்னார், கூட்டணி நாங்கள் வந்து கூட்டணியில் அமைக்கிறதுல யார் வேணாலும் நாம் இணையலாம், கூட்டணி அமைத்து ஒரு ஆட்சியை பிடிக்கலாம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு விஜய் அவர்கள் சொன்னார். அதன் பிறகு அடுத்து வரக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்களுடைய தலைமையில் தான் கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சில தினங்களுக்கு முன்பு நடந்த சில கூட்டங்களில் என்னுடைய அதிமுக, அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் கூட்டணி அமையும்னு இவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். விஜய் அவர்கள் அவர் தலைமையில் கூட்டணி அப்படின்னு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இங்கேயே ஒரு முரண்பாடு தொடர ஆரம்பித்து விட்டது. இப்போ எடப்பாடி பழனிசாமியை அதிமுகனுடைய தலைமையிலிருந்து ஓரங்கட்டப்பட்டு வேறொரு தலைமையை உருவாக்குவதற்கும் அதிமுக இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து பல ஆலோசனைகளை முன்வைத்து இப்படி ஒரு முடிவு எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே போகிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத விட அப்படிப்பட்ட ஒரு சூழல் அமைந்தால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு தலையில் இடி விழுந்த மாதிரியான ஒரு செய்தியாக மாறும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படிப்பட்ட ஒரு சூழலை, அப்படிப்பட்ட முடிவு எடுப்பதற்கு இடம் விட மாட்ட கொடுக்க மாட்டார். அப்படிப்பட்ட சூழல் நிலவுகுது அப்படின்னா மற்றவர்களை யாரெல்லாம் இந்த ஒரு பிளவுக்கு மன பிளவு மனப்பான்மையில் இருக்கிறார்களோ அவர்களை ஒற்றுமைப்படுத்துறதுலையும் தன் பக்கம் வைத்துக்கொள்ளக்கூடிய வகையில் அவர்களை கொண்டு வருவதிலையும் எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக முயற்சி பண்ணுவார். இந்த முயற்சியிலே இருந்தால் தன் பக்கம் கொண்டு வரணும், தன் பக்கம் கொண்டு வரணும், யார் பக்கம் போகக்கூடாதுன்னு இந்த முயற்சியிலே இருந்தால் கூட்டணி வைக்கிறதுல கோட்டை விட்டுருவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுங்கிறது எப்பவுமே இதற்கு முன்பு எப்பவுமே நடந்திராத தேர்தலாக, கடுமையான நெருக்கடி நிறைந்த தேர்தலாக இருக்கும். தற்போது இன்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஐந்து முனை போட்டி அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்கிறது. திமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், அதிமுக. இதில் வந்து கூட்டணி இப்படி மாறும். அதிமுக வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி இருக்கும், அதிமுக தமிழக வெற்றி கழகம் பாஜக இப்படி ஓரணியில திரள்வார்கள். இதில் வந்து பாமகவும் இருக்கும், தேமுதிகவும் இருக்கும். இன்னொரு பக்கம் இப்போ இது ஒரு கூட்டணியாக மாறிவிடும். இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக. இப்படி ஒரு மும்முனை போட்டியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் சென்ற வாரங்களுக்கு முன்பாக ஒரு கருத்து கணிப்பாக நம்ம சொல்லப்பட்டோம். ஆனால் இன்றைய இந்த தேதியில் என்ன நடக்குது அப்படின்னா ஐந்து முனை போட்டிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே போகுது. ஏன்னா இன்றைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவர் சொல்லக்கூடிய கருத்து என்னவாக இருக்குது அப்படின்னா, அதிமுகவுடன் தவெக கூட்டணி இல்லை, நாங்கள் நேரடியாக திமுகவை எதிர்கொண்டு நாங்கள் தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்கிறார். அப்போ அதிமுக எடப் அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற விரும்புகிறாரு. ஆனால் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வரக்கூடிய செய்தி ஒரு இடி இறக்கக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாக பார்க்க முடிகிறது. ஏன்னா கூட்டணி வைக்கலாம், ஒரு மெகா கூட்டணி வைக்கலாம், ஒரு பக்கம் பாமகவோடும் இந்த தமிழக வெற்றி கழக விஜயோட கூட்டணி வைத்து ஒரு ஒரு தேமுதிகவோட இணைந்து ஒரு பெரிய கூட்டணி அமைத்து விடலாம் அப்படிங்கிற வீகத்தில் எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அதற்கு ஒரு சரிவை கொடுக்கிற வகையில், ஒரு பிளவு ஏற்படுத்துகிற வகையில் கூட்டணி விஷயத்தில் கோட்டை விடக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டு விடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இன்றைய நாட்கள் நகர்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் கணக்கு பலிக்குமா அல்லது ஜெயிக்குமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.